தமிழகத்தில் வசதி வாய்ப்புள்ளோருக்கு உயர்தரமான கல்வியும் ஏழை எளியோருக்கு தரமற்ற கல்வியும் தான் தலைவிதி என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது கல்வியில் சமத்துவம் என்பது வெறும் வார்த்தையாக மட்டுமல்லது தற்போதைய தேவை கல்வி கொள்கையில் ஒரு புரட்சி சமமான கல்வியை அனைத்து தரப்பு மாணவர்களுக்கும் பெற்றுத்தருவதே நாங்கள் என்று ஏற்கும் தலைமை சபதமாகும் வாருங்கள் முடித்து காண்பிப்போம் கல்வி எங்கள் உரிமை நமக்கல்வி எங்கள் உரிமை நமக்கல் எங்களுரிமை உரிமை உரிமை இது வந்து அவங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல எல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு என்னென்னமோ வச்சுக்கிறாங்க ஆனா பாமர மக்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்துல எல்லாம் இந்த மாதிரி நாங்க அதை தாங்க கொண்டு வரோம் அவங்க இஷ்டத்துக்கு பண்ணி இந்த மாணவர்களை முட்டாளாக்கி உட்கார வச்சிருவாங்க இதுதான் உண்மை நடக்குது முதல் மொழி தாய்மொழி தமிழாகட்டும் இரண்டாவது மொழி ஆங்கிலமாக இருக்கட்டும் மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தியாக இருக்கக்கூடாது மலையாளம் கத்துக்குங்க தெலுங்கு கற்றுக்குங்க எந்த மொழி பிடிக்கும் இந்திய மொழிகளில் உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு மொழியை கத்துக்குங்க हमारे विद्यालय में कंप्यूटर व प्रोजेक्टर पद्धति द्वारा खेल खेल में भी शिक्षा प्रदान की जाती है हिंदी हिंदी இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பாn அழைக்கிறதா கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு என்ன அப்பாn அழைக்கிறதா கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு ஸ்டாலி அப்பா எங்க இல்லே நம்ம மொழி படித்தா அப்பா பைசன் இஸ் சிட்டிசன் ஆஃப் சிங்கப்பூர் யூகே போயிருக்கான் படிக்கிறதுக்காக போயிருக்கான் ஏழாம் வகுப்பு வந்துரும் அவர் என்ன சொன்னார் அவர் யூனிக் லாங்குவேஜ் நான் ட்ரை பண்ணி பாக்கட்டுமா செ ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லும்போது French French தான் உங்க LANGUAGE-ஆ? நான் தமிழ் எடுக்கல. தமிழ் எடுக்கல. எளியூரின் பிள்ளைகள் படிக்கும் உம்முழி கல்வி எளியூரின் பிள்ளைகள் படிக்க கூடாதா? உங்க வீட்டு பிள்ளைகள் உம்முழி படிக்க எங்க வீட்டு பிள்ளைகள் படிக்க கூடாதா? பொருளாதரஏ கற்றது கைமணவு கல்லாத உழவு உழவுன மாதிரி எவ்வளவுமே தெரிஞ்சுக்கிறது நல்லதான் எனக்கு வந்து த்ரீ லாங்குவேஜஸ் பெட்டர் அப்படின்னு தோணுது